குருச்சரணம். இன்னைக்கு அழகாக பேச போகிறோம். என்னதுன்னா கலர்ஸ், வண்ணங்கள் அப்படிங்கிற டாபிக். ஒரு கதை. ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அவருடைய சீடரும் ஒரு நாள் ஒரு கார்டனில் உலாவிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி போயிட்டே இருக்கப்ப அந்த சீடர் வந்து ஒரு ட்ரிக்கியாக ஒரு கொஸ்டின் கேட்டான். சுவாமி, எல்லா விதி விதி அப்படிங்கிறாங்க, விதியை மதியாலையும் வெல்லலாங்கிறாங்க, அப்போல்லாம் சொல்கிறாங்க, அதை நீங்கள் நம்புறீங்களான்னு அப்படின்னு சொல்லிட்டு வெல்லலாமே அப்படின்னு சொன்னார். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது, அதில் வந்து சிகப்பாக ஒரு பூ பூத்துருக்கு, அதை நீங்கள் மாற்ற முடியுமா நம்மளால்? அது சிவப்பு பூக்குங்கிறது விதி அந்த செடியால், ஆனால் அதில் வேற ஒரு கலரில் கூட பூக்குமா, அது நடக்குமா அப்படின்னாரு. பார்த்தோம் நடக்கும் அப்படின்னு போயிட்டார், அவ்வளோதான். உடனே மறுநாள் வந்து பார்க்குறாங்க. அந்த சீடரை வந்து பார்த்தா எங்கெங்கெல்லாம் சிவப்பு பூ பூத்த செடி இருந்துச்சோ அதில் எல்லாமே வெள்ளைப்பூவும் பூத்துருந்துச்சு. அவருக்கு ஒரே போய் அந்த பகவான் காலில் விழுந்து, ஐயனே எதுவுமே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி தான் இந்த பூமியில் எல்லாமுமே வண்ணங்கள். அந்த வண்ணங்களும் எப்படின்னா இயற்கையோடு ஒட்டினது. எதை பார்த்தாலும் கலர் தான். ஏன்னா எல்லாமே சூரியனுடைய ஒளியில் இருக்கு இல்லையா? நீங்கள் எது பார்த்தாலும் அது ஒரு கலர். கலர்ஃபுல் இல்லாமல் நம்ம உடம்புலேயே எத்தனையோ கலர்ஸ் இருக்குது இல்லையா? நிறைய கலர்ஸ், ஃபுல்லாக கலர்ஸ் தான் எல்லாமே இருக்குது. இல்லை காலேஜில் கூட கலர்ஸ்ன்னு சொல்லுவீங்கல்ல, அது மாதிரி தான். என்ன அந்த மாதிரி இந்த கலர்ஸ் மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணோம், இது எதெல்லாம் முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கணும். பொதுவாக ஒரு மனிதன் கலர், ஒரு மனிதனாலும் அவன் கலர் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறக்கிறப்ப ஒரு மனிதன் பூமிக்கு மேலே பறப்பான். பூமிக்கு மேலே தான் எல்லாருமே இருக்கிறோம். அப்போ அந்த பூமி அதை சுற்றி என்ன இருக்கும்? கோளங்கள் இருக்கும் இல்லையா? Solar system. அப்போ ஒரு எர்த்து ஒன்று, அதுக்கப்புறம் வந்து சூரியன் நடுவில் இருக்கும், சந்திரன், அதுக்கப்புறம் வந்து புதன், அப்புறம் வந்து செவ்வாய், ராகு, கேது, சுக்கிரன் எல்லாம் சுற்றி வந்துருப்பாங்க. நடுவில் வந்து சூரியன் இருக்கும் இல்லையா? சூரியன் தன்னைத்தானே சுற்றிக்கிறோம், பூமியும் தன்னைத்தானே சுற்றும். பூமி தன்னைத்தானே சுற்றும். அதனால தான் நமக்கு டே அண்ட் நைட்டு இல்லையா? சூரியனை சுற்றி வர்றது ஒரு வருடம் 160 நாள். இது ப்ராப்பர் சயின்ஸ். ஓகே. ஆனால் சூரியன் தன்னல்லேருந்து 7 கலர் அனுப்புது. 3 விஷயம் நமக்கு சூரியன்லேருந்து கிடைக்கும். என்னென்னா ஒளி, லைட். லைட்டுக்கு அப்புறம் என்னது? ஹீட். ஹீட்டுக்கு அப்புறம் வந்து என்னென்னா நமக்கு ரேடியன், அதாவது what you call the radiation அப்படின்னு சொல்கிற நமக்கு அல்ட்ரா வயலட் ரேட்ஸு, அதெல்லாம் வந்து சூரியன்லேருந்து கிடைக்கும். இந்த 3 விஷயந்தான். என்னென்னா ஒளி, வெப்பம், கதிர்வீச்சு, இந்த 3 கிடைக்கும். அப்போ இதை எப்படி நம்ம பாடி எடுத்துக்குது, அதை எப்படி மற்ற ஸ்டோன்ஸ் எல்லாம் எப்படி எடுத்துக்குதுங்கிறத இப்போ நம்ம கொஞ்சம் நான் இன்றைக்கி பேச போகிறோம். எப்படின்னா பொதுவாக கலர்ஸு இந்த பூமியில் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு அலைவரிசையில் இருக்கும். பொதுவான அது பூமியில் வந்து இயற்கை காந்த அலைகள், நம்ம பிரபஞ்ச நம்ம என்ன சொல்றோம்னா ஆறாம் மாதிரியில் மின்காந்த அலைகளை ஒரு அளவாக வச்சுருக்காங்க. அது பூமின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு அளவில் சொல்லுவாங்க. 30 தான் பூமியினுடைய அந்த அளவு. அதுக்கப்புறம் மின்னல் வருது அப்படின்னா அது 30,000 to 50,000 hertz. அதுக்கும் மேலே நம்ம பார்க்குற ஒளிகள் இருக்கு இல்லையா, அந்த ஒளி வந்து எப்படின்னா வந்து ஒளி அது வந்து பல லட்சங்கள். அது இப்போ நீங்கள் டிவி பார்க்குறீங்க, நம்ம வாட்ஸ்அப் பார்க்குறீங்க, செல்லில், அதெல்லாம் அந்த மின்னலுக்கும் அதுக்கும் ஒரே இடப்பட்டது இல்லையா? அந்த ஒளிக்கும் மின்னலுக்கும் ஒரே இருக்கிறதில் தான் ஹெர்ட்ஸ்லாம் பார்க்குறோம். அப்போ எவ்வளோ ஹெர்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் அவ்வளோ லைட்டிங் கிடையாது. அதனால் மக்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்ணெல்லாம் எல்லாம் ரொம்ப கேட்ராக்ட்லாம் கிடையாது, ரொம்ப ஒளியில் இருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த சக்தியின் அலைவரிசைகளில் கலர்களுக்கும் இருக்குது. இப்போ கலர்களை வந்து எது ரொம்ப அலைவரிசை ஜாஸ்தியாக இருக்கும் அதை வந்து ஆங்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏயு அப்படின்னு ஆங்ஸ்ட்ராங் சொல்லுவாங்க. கலர்களுக்கு இருக்க அந்த வீச்சு, கலர் அந்த அலைவரிசையுடைய வீச்சை நம்ம கணக்கு பண்ணுறாங்க. எப்படின்னா சிவப்பு கலருக்கு வந்து தான் ஜாஸ்தி, ஒரு 6000 to 7000 Armstrong. அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்து என்ன பண்ணால் முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம், சிவப்பு கலரு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் எல்லோ, அப்புறம் வந்து க்ரீனு, அப்புறம் ப்ளூவு, அப்புறம் வந்து இண்டிகோ, அதுக்கப்புறம் இது சொல்கிறோம் இல்லையா? இந்த கலர்ஸ் எல்லாம் சேஞ்சாக வயலட்டில் தான் ரொம்ப லெஸ், ஒரு 4300 to ஒரு 5000 ஒரு அந்த அளவுக்கு தான் அதில் இருக்கும் வயலட்டுடைய வீச்சு. அது கம்மியான வீச்சு. மற்றதெல்லாம் ஹையர் வீச்சு. மற்றதெல்லாம் அப்படி எல்லாமே வந்து ஒரு 6000 to 6500 வந்து முடிஞ்சிடும் அந்த வீச்சு. இதுதான் கலர்களின் வீச்சு. அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு கலரை பார்க்குறப்ப அதனால தான் சொல்லுவாங்க ஆரஞ்சு கலரை வந்து கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோவா சொல்லியிருப்பார் அந்த கலர் பிராணிக் ஹீலிங் வேணா ஸ்டடிங் பிராணிக் ஹீலிங்கில் ஆரஞ்சு கலர் அப்படி கொடுப்பாங்க. படக்கு நீங்கள் யாரும் ஆரஞ்சை யூஸ் பண்ணிடாதீங்கன்னு சோவா அவரே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அப்புறம் ஆரஞ்சு அது மட்டும் இல்லை, சோவாவுக்கு என்ன பண்ணுவார்னா அழகான ஒயிட் கிறிஸ்டல் வச்சுருப்பார். அந்த கிறிஸ்டலையே தொடணும்னு ஆசையாக இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு கிறிஸ்டல் வச்சுருப்பார். அவர் கிறிஸ்டலை வச்சு ஹீலிங் பண்ணுறதை பார்த்தா நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேருந்து அப்படியே அத்தனை அவர் அழகாக தன்னை ஆழ்ந்து அந்த ஹீலிங்கை பண்ணி நான் பார்த்துருக்கேன். அவர் கூட நின்னே இப்படி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். அப்படி அழகாக சோவா பண்ணுவார். பிராணி ஹீலர் ஃபவுண்டர் தெரியல சோவா கோச்சி அவர் வந்து ரொம்ப அழகாக பண்ணுவார். அவருடைய பண்ணதை பார்த்துக்க அந்த கிறிஸ்டல்ஸ் மேலே எனக்கு ஒரு ஆழ்ந்த பிரியம் வந்தது because of சோக்கா தான். அவரால் தான் கிறிஸ்டலுங்கிற இன்ட்ரடக்ஷனே அவர் தான். கிறிஸ்டல் தெரப்பிலாம் நான் கற்றுக்கிட்டேன் அங்கே போய். அதை விட எனக்கு அமெரிக்காவில் வந்து கிறிஸ்டல் தெரப்பி எப்படி வந்து நரம்பு தளர்ச்சிக்கு எப்படி பண்ணணும், அப்புறம் கார்டியோவாஸ்குலர் சிஸ்டத்துக்கு எப்படி பண்ணணும், அப்புறம் ஃபிசிக்கல் சிஸ்டத்துக்கு எப்படி பண்ணணும், மெடிடேஷனுக்கு எப்படி பண்ணணும் கிறிஸ்டல்ஸை வச்சு, அதெல்லாம் வந்து நான் கற்றுக்கிட்டது. பல நாடுகளுக்கு போன கண்டு அங்கங்கே அங்கங்கே நான் கற்றுக்கிட்ட முடிஞ்சது. இந்த கிறிஸ்டல்ஸை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுறதுக்கு எங்கே பார்த்தாலும் கிறிஸ்டல்ஸ் இருக்கும் என்கிட்ட. ஏன்னா கிறிஸ்டல்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு என்ன சொல்லியிருக்கேன் already, there are two types of stones. ஒன்று வந்து ப்ரிஷியஸ்ஸு, அப்புறம் வந்து நான் ப்ரிஷியஸ், அதாவது செமி ப்ரிஷியஸ் அண்ட் ப்ரிஷியஸ் அப்படி வச்சுக்கணும். இந்த ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸுங்கிறது என்னென்னா ஹை வீச்சு, அந்த கதிர்வீச்சுகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இப்போ இதை பார்க்குறீங்க, இந்த ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலரை பார்க்குறீங்க, இது வந்து இதை ப்ளூ கலரை பார்க்குறீங்க, எதை பார்த்தாலும் அது எல்லாத்துக்கும் 7 கலர் இருக்குன்னு நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா எல்லாமே சூரிய வெளிச்சத்துலேருந்து அப்சர்வ் பண்ணிக்கணும். ஆனால் அது வெளிவரது எந்த கலர் நீங்கள் பெயிண்டப் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவில் வரும். அந்த ப்ளூ கலர் கலர்னால் அந்த ப்ளூ மட்டும் வெளியே வரும். ஆனால் அது எல்லா கலரும் இருக்கும். அதுதான் விதி. எந்த இதை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஒரு எங்கே ஒரு பொம்மையில் ஒரு ரெட் கலரில் பொம்மை இருக்குன்னா அந்த பொம்மையில் வந்து எல்லா கலரும் இருக்குது, ஆனால் அந்த ரெட் கலர் வந்து அந்த வெளியே தெரியுது. அதுதான் ஒரு சயின்ஸு. அது எல்லா கலரும், எந்த கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 7 கலர் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அப்படின்னா ஒரு மனிதன் என்ன சொல்கிறேன், பூமி மேலே பிறக்கிறான். அவனுக்கும் அந்த சூரியனுக்கும் அந்த பூமிக்கு இடையில ஒரு ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது இல்லையா? அந்த கலர் வீச்சு அவனுடைய ஆறால அவன் பிறக்கிறப்ப எந்த கலர் வீச்சு இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. அதை வந்து ஜோசியத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஜாதக கட்ட ராசி கொண்டு எல்லாம் சொல்லுவாங்க. அது நிறைய, அது பெரிய சயின்ஸ், நம்ம அதுக்கு போக வேண்டாம். இப்போ கலர் வீச்சு அவன் இவ்வளோ கலரில் அவன் எக்ஸ்போஸ் ஆகிருப்பான். இவ்வளோ கலர்னால் அவங்களுடைய 7 சக்கரம் இல்லையா? வயலட், இண்டிகோ, ப்ளூ, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து க்ரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட், அதாவது விப்ஜியார் அப்படிங்கிறது அப்புறம் நம்ம வந்து சன்லேருந்து கிடைக்கும். இந்த 7 கலர் என்ன பண்ணோம்னா நம்ம உடம்புல ஆக்ட் பண்ணும். அப்போ அவன் பிறக்கிறப்ப என்ன கலரில் எக்ஸ்போஸ் ஆனால் அது எந்த விகிதத்தில் ஒரு குழந்தை எக்ஸ்போஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது ஒரு நியதி. அப்போ காலகட்டங்களை பிளானட்ஸும் சுற்றிக்கிட்டே இருக்கும், மனிதனுடைய வளர்ச்சிகளும் இருந்துகிட்டே இருக்கும். அவன் மனநலம், அவனுடைய உடல் நலம், அவன் இருக்கும் ஏரியா, அவனுடைய அட்மாஸ்பியர் எல்லாமும் சேர்ந்து கலர்ஸ் வந்து அவன் மேலே ஆக்ட் பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஆரா ஸ்கேனிங் ஒன்று நாங்கள் பண்ணுறோம். இந்த ஆரா ஸ்கேனிங் என்ன பண்ணி பார்த்தோம்னா இவனுக்கு இப்போ என்ன கலர் தேவை அது கண்டுபிடிச்சிடும். அவனுக்கு இப்போ ஜெம்ஸ்டோனே, எல்லா ஜெம்ஸ்டோனும் வந்து நம்ம பாட்டு வைரம் போட்டுக்கிறோம் வைரம் அப்படிலாம் கிடையாது. இந்த பாடிக்கு இந்த ஆராக்கு என்ன வீச்சில் எந்த ஸ்டோன் நமக்கு வேணும்னு கண்டுபிடிக்கிறது ஆரா ஸ்கேனர் தான். அதை வச்சு பார்த்துட்டோம்னா அழகாக சொல்லிடும், இவனுக்கு இந்த கலர் வேணும், இதுதான் அவனுக்கு ராசியான கலரு அப்படின்னு சொல்லிடும். அந்த கலரை போட்டோடனே என்ன ஆகுது, நமக்கு அந்த கலர் வந்து என்ன இருக்குது, லேக்னா இருக்குது, நமக்கு தேவைப்படுது, அது இல்லாமல் இருக்குது. அதை போட்டோடனே இவன் பெரிய ஆளாயிடுறான். ஒரே ஒரு ஸ்டோன்லாம் போட்டு பெரிய ஆளாக இருக்காங்க, என்ன அழகாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, this one stone அந்த டோல் I told touch stone அப்படின்னு சொல்லுவாங்க. த ஆல்கெமிங்கிற பாலோகோலா அப்படிங்கிற ஒரு எழுதியிருப்பார் ஆல்கெமிங்கிற புக்கு, அது இங்கிலீஷில் இருக்குது, படித்து பாருங்கள். ரொம்ப அருமையான புக்கு. நல்லா எடுத்து வைக்காம படித்து முடிச்சுட்டு தான் உட்காந்தேன். அந்த மாதிரி ஒரு அருமையான புக்கு. எப்படின்னா ஒரு டச் ஸ்டோனுங்கிறது என்னென்னா எதை ஸ்டோனும் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து ஒருத்தங்க கேட்டாங்க, ரோட்டில் கிடக்க ஸ்டோனு. சரி, எல்லா ஸ்டோனும் இருக்குது, ஆனாலும் எந்தெந்த ஸ்டோன் எங்கெங்கே இருக்குங்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. கங்கைக்குள்ளே இருந்தால் அந்த ஸ்டோனுக்கு ஒரு மரியாதை இல்லையா? பிரம்மபுத்திராலேருந்து எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு மரியாதை, அமர்நாத் எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு மரியாதை இல்லையா? நான் எங்கே போனாலும் ஒரு கல் எடுத்து வச்சுக்குவேன். ஆனால் நான் சொல்கிறது வந்து இப்போ செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா, நிறையா இருக்குன்னு நான் சொன்னேன் அன்றைக்கி. அதில் ஏதோ ஒரு ஸ்டோனை உங்களுக்கு ஏதாவது அப்போ குருமார்கள் செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அதை விட உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ஸ்டோனை வச்சுக்கிறீங்க. இப்போ ரேக்கி படிச்சிருந்தவங்க அந்த மந்திரங்களை போட்டு அதெல்லாம் போட்டு பவர் பண்ணி எனக்கு என்னென்ன வேணும்னு ஒரு கோல் கொடுத்துருவாங்க. அதுக்கு பேசிட்டோம்னா அது கேட்கும். அதை எடுத்து தான் கூடவே வச்சுப்பாங்க. அது ஒரு டச் ஸ்டோன் அப்படின்னு அதுக்கு பேர். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டோனையும் நம்ம வேறு வேறு பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஒவ்வொரு என்ன ஸ்டோன் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதனுடைய கலர்ஸ் இருக்குது, அதனுடைய குவாலிட்டிஸ் இருக்குது, குவான்டிட்டிஸ் இருக்குது, என்னென்ன இருக்கோ அதனுடைய குவாலிட்டி நம்ம யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஸ்டோனை நம்ம பல விதத்தில் யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் ஒவ்வொன்றும் கலர்ஸ் சம்மந்தப்பட்டது. இந்த கலரை வச்சு நம்ம மனசை மாற்றும். நம்ம மனசில் என்ன இருக்குன்னு சொன்னோம். அன்றைக்கி நான் என்ன சொன்னேன், தாங்க முடியாத துக்கம் இல்லையா? தாங்க முடியாத துக்கத்தை சரி பண்ணது எதுனா நீல வர்ணம், சக்கராவுடைய கலர். இந்த நீல வர்ணம் வந்து ரொம்ப பிரமாதமான கலர். நீலத்தை போட்டோம்னா நம்ம மனசு நல்லா இருக்கும். அது வந்து அந்த காலத்தில் ஈஜிப்டில் பார்த்தீங்கன்னா லாப்பிஸ் லசூலி அப்படிங்கிறது இதுதான் அந்த ஸ்டோன். லாப்பிஸ் லசூலி அப்படிங்கிற ஒரு ஸ்டோன் வந்து எல்லாரும், நான் டெட் பாடியே பார்த்துருப்பேன், ஒரு நூற்றுக்கணக்காக அடுக்கி வச்சுருந்தாங்க, போய் பார்த்தேன். அத்தனை இதுலேயும் வந்து லாப்பிஸ் லசூலி இருந்துச்சு. ஈஜிப்டில் வந்து lapis lazuli is a very famous stone. ஏன்னா it depends, அது நம்ம மனசை வந்து நல்லா பண்ணுறதுக்கு அந்த ஸ்டோன், நம்மளுடைய பிபி நல்லா வச்சுக்கிறதுக்கு லாப்பிஸ் லசூலி. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் ரேட் நல்லா பண்ணும். சில இடங்கள் அமெரிக்காலெல்லாம் ஐசியூன்னு சொல்கிற கார்டியாக் யூனிட்டில் வந்து கார்டியாக் இது ஆப்ரேஷன் தியேட்டர்லாம் கார்டியாக் யூனிட்டில் வந்து they are using வந்து ப்ளூ கலர். ஈவன் ஹாஸ்பிட்டலில் கூட ப்ளூ பெட்ஷீட்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த ஒரு பர்டிகுலர் கலருக்கு ஒவ்வொரு கலருக்கும் அந்த மாதிரி இருக்குது. மித்ததெல்லாம் கலர்லாம் அப்புறம் பார்ப்போம். ஒரே வண்ணங்கள் இல்லை, நம்ம கலர் கூட நம்ம கிட்ட இருக்க மெலனினை வச்சு தான் நம்ம உடம்புடைய கலரே வந்து தெரியுது இல்லையா? அந்தந்த வேதியியல் பொருள்களுடைய இதில் ஆக்ட் பண்ணி நம்மளுடைய சன்ரைஸ் வந்து பல கலர்களை காட்டுது இல்லை. எல்லாரும் இந்த கலர்களை எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு இன்னும் நிறையா பார்ப்போம். Okay, all the best. I love you all my children. Gurcharan.